முதல் அமர்வு ஆரம்பிக்க இருக்கிறது திரு மனோஜ் அண்ணாதுரை அவர்கள் தமிழ் மென்பொருள் துறையில் புதிய பாதை வகுத்துள்ள மனோஜ் ஆர் அண்ணாதுரை அவர்களை அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் சென்னை கவிஞர்கள் என்ற அமைப்பின் நிறுவனர் இவர் நவீன தொழில்நுட்பத்தின் வழியே தமிழ் மொழியின் செழுமையையும் இலக்கியத்தின் பெருமையையும் உலகெங்கும் பரப்பி வருகிறார் மன்மார் கேம்ஸ் நிறுவனத்தின் தலைவராக இருந்து திரைப்பட கலையையும் விளையாட்டுத்துறையையும் இணைத்து இருவம் போன்ற புதுமையான படைப்புகளை உருவாக்கியுள்ளார் தமிழ் கவிஞர்களின் படைப்புகளை உலகளாவிய அரங்கில் கொண்டு சேர்க்கும் வள்ளல் என்ற செயலியின் மூலம் கவிதைகளை இசையுடன் இணைத்து வழங்குவதோடு படைப்பாளிகளுக்கு ஆதரவளிக்கும் புதிய வழிமுறைகளையும் உருவாக்கியுள்ளார் பாரம்பரியத்தையும் புதுமையையும் இணைத்து டிஜிட்டல் யுகத்தில் தமிழ் கலை மற்றும் பண்பாட்டை மேம்படுத்தும் இவரது பணி பாராட்டுக்குரியது அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன் அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கு விளக்கு இலக்கிய அமைப்பு தம்பி விளக்கு இல்லை விளக்கு ஆமாக்கா விளக்கு இல மனோஜ் விளக்கு இல்லை சரிக்கா சரி விளக்கு எத்தனை தடவை சொல்றது உனக்கு லா லா இது உண்மையாக நடந்த சம்பவம் ஆனால் திட்டு வாங்கினது நான் இல்லை என்னுடைய நான் வந்து இன்னொரு ரெண்டு நண்பர்களோட படித்தேன் சங்க சங்கத்தமிழ் படிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் வந்து ரொம்ப அரசாங்கத்தில் இந்த இதில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரொம்ப சீனியரான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவரை கண்டா வந்து அவரோட ஆஃபீஸில் எல்லாருமே வந்து பயப்படுவாங்க அவர் கூட சேர்ந்து இன்னொரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் சேர்ந்து படித்தாங்க ஸோ உங்களுக்கு தெரியும் அரசாங்கத்தில் ஐபிஎஸ்னால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஆனால் அக்கா கிட்ட இந்த சங்க பாடலை படிக்கணும் அப்படின்னா இவருக்கு தொடையலாம் நடுங்கும் அனைவருக்கும் வணக்கம் இங்கே இருக்கிற இலக்கிய ஆர்வலர்களுக்கும் இந்த பாசர்களுக்கும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற விளக்கு அமைப்பின் விளக்கு அமைப்பின் தலைவர் நா கோபால்சாமி செயலர் மு சுந்த சுந்தரமூர்த்தி மற்றும் கவிஞர் குட்டி ரேவதி அவர்களுக்கும் புதுமைப்பு நினைவு விருது விருந்தினை பெறும் மதிப்புக்குரிய விட்டல் அவர்களுக்கும் அவரின் படைப்புலகத்தை பற்றி பேசவிருக்கும் எழுத்தாளர்கள் லாவண்யா சுந்தரராஜன் எம் கோபாலகிருஷ்ணன் மற்றும் பாவனன் அவர்களும் வைதேகி அக்காக்காக ஏற்புரை வழங்க இருக்கும் கிருஷ்ண பிரியா மற்றும் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குகிற மதுமிதா அவர்களுக்கும் என் வணக்கமும் வாழ்த்துக்களும் தமிழ் வரலாற்றில் நான் சொல்ல வேண்டியதை ஏற்கனவே அவர் எல்லாம் சொல்லிட்டார் ஸோ நம்ம புதுசாக தான் சொல்ல போகிறதில்ல எட்டு தொகை பத்து பாட்டு சேர்ந்த பதினெட்டு சங்க இலக்கிய நூல்கள் இது மட்டும் இல்லாமல் பதினேழு கணக்கு நூல்கள் முத்தொள்ளாயிரம் பாண்டி கோவை இது மாதிரி சங்க இலக்கியங்களை வந்து மொழிபெயர்த்த எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து ஜார்ஜ் ஹார்ட் சொன்னாப்பில் மற்றபடி ஏகே ராமனுஜும் பட் இந்த ஸ்கோப்பில் இவ்வளோ நீங்கள் அவங்களுடைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இத்தனை புத்தகங்களை மொழிபெயர்த்த எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒருத்தங்க உலகத்துலேயே ஒரே ஒருத்தங்க வைதிக் தான் இருக்கணும் அழைப்புதல் அவங்கள பற்றி நிறைய இருக்குது அழைப்புதலில் சொன்ன மாதிரி ஒரு ஒரு யூனிவர்சிட்டி பண்ண வேண்டியது ஒரு பல்கலைக்கழகம் ஒருங்கிணைஞ்சு அதை நடத்த வேண்டிய இந்த சாதனையை தனி ஒரு மனுஷனாக தனி ஒருத்தவங்களாக கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமாக அவங்க வந்து எந்த விதமான அரசாங்கத்திலருந்தோ அல்லது எந்த இடத்துலேருந்தோ வந்து அவங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லாமல் எதையும் எந்த ஒரு மானியமும் இல்லாமல் எதையும் எதிர்பார்க்காம சொந்த முயற்சியில் அவங்க வந்து ஒரு அவங்க செஞ்சுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு நான் தப்பாக கூட சொல்லலாம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பதிற்று பத்து வந்து முதல் முதலில் வந்து மொழிபெயர்த்தது வைத யோகப்பட்டதாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் இன்று வந்து நம்ம சமுதாயம் குறிப்பாக இளைஞர்கள் இந்த இலக்கிய வாசமே இல்லாமல் மறந்து இப்போ நம்ம எல்லாமே வாத் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் இருக்கோம் இலக்கிய வாசமே இல் இல்லாமல் மறந்து இந்த தமிழ் இளைஞர்களுக்கு சங்க இலக்கியங்களை கொண்டு போய் சேர்க்க சேவையை தொடர்ச்சியாக கைவிடாமல் அவங்க செஞ்சுட்டு வராங்க என்னுடைய வாட்ஸ்அப்பில் கூட இப்போ பார்த்திங்கன்னா முதல் முதல் காலங்காத்தால் வந்துட்டு சங்க இலக்கிய வகுப்பில் பற்றிய நோட்டிஃபிகேஷன் தான் வ வரும் ஏன் நம்ம வந்து சங்க இலக்கியத்தை மொழிபெயர்க்கணும் ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன் பெரியோரை வியத்தலும் இளமை சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமை இல்லையா இதில் வந்து இங்கே நிறைய பேர் வந்து இது தமிழ் லிட்ரரி இதாக இருக்கிறது சொல்கிறீங்க இது யார் எழுதுனது தெரிஞ்சவங்க சொல்ல வேண்டாம் எல்லாருக்கும் தெரியாது யாருக்கு தெரியாது ஆனால் ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்ட் கரெக்டாக சொன்னீங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த தாட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு இது தெரியும் ஏன்னா அவர் எடுத்தோன்னா இந்த கவிதையை தான் சொன்னார் இல்லையா யாதும் ஊரே யாவரும் கேள்வி எழுதினா அதே கவிஞர் அதே பாடலில் வர வ வரிகள் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும் இப்போ நமக்கே இது தெரியல இல்லையா ஓ அட்லீஸ்ட் ஒருத்தர் இருக்காரு எனக்கும் தெரியாதுங்கய்யா அக்காவுடைய பாடலில் இது அந்த வகுப்புக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது ஸோ ஒன்று வந்து நம்மளுடைய தமிழ் தெரிஞ்ச இந்த சமுதாயத்துக்கு நம்மளுடைய சமுதாயத்துக்கு இது கொண்டு போய் சேர்க்கணும் சங்க தமிழ் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல ஸோ அது ஒன்று ரெண்டாவது வந்து தமிழ் தெரியாதவங்க இல்லையா அவங்களுக்கு அது போய் சேர்க்கணும் ஏன்னா இதில் இருக்கிற கருத்துக்கள் வந்து அருமையான கருத்துக்கள் இதை பற்றி நம்ம வந்து சொல்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லாம் பார்த்தாது இதை பற்றி நான் சொல்லவும் போகிறது இல்லை ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச இது தான் ஸோ ஒன்று வந்து நமக்கு இது போகணும் அடுத்தது இது தெரியாதவங்களுக்கு நம்ம கொண்டு போகணும் இது அவங்களுக்கு சொல்லுவாங்க மனோஜ் இப்போ நம்ம வந்து கன்ஃபியூஷன்ஸ் பற்றி படிக்கிறோம் வேர்ட்ஸ் வத்தை பற்றி படிக்கிறோம் ஷேக்ஸ்பியர் பற்றி தெரியும் ஆனால் இவ்வளோ அழகான கருத்துக்கள் வந்து இருக்குது தெரிகிறதில்ல இல்லையா அப்பா இதை கொண்டு பேசிக்கணும் அவங்களுடைய இது அவங்களுடைய நான் கோட் பண்ணால் தமிழராக பிறந்து தமிழர் வரலாற்றை முழுமையாக படிக்காமல் விடப்போவதில்லைன்னு அவங்க வந்து ஒரு ஆதங்க தான் இருந்தாங்க அதே மாதிரி தமிழர் அல்லாதவர்களும் அதை தெரிஞ்சுக்கணுன்ற அந்த ஒரு ஆசை அவங்களுக்கு இருந்தது இது இதை வந்து பாரதி கூட அழகாக சொல்லியிருப்பார் மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் ஒரு மகிமை இல்லை திறமான புல புலமையினர் வெளிநாட்டோர் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் இல்லையா ஸோ ஒன்று வந்து டிரான்ஸ்லேஷன் வந்து ஹெல்ப்ஸ் மற்றவங்கள வந்து போய் கொண்டு போகிறதுக்கு ஸோ தன் அவங்க சொல்லுவாங்க என்ன மாதிரி சாமானிய தமிழர்களுக்கு அது வந்து இது பண்ணுவோன்னு நான் சொல்லுவேன் அது உங்களுக்குள்ளக்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஏன்னா எனக்கெலாம் வந்து தமிழ் ஃபஸ்ட்டு படிக்கவே தெரியாது அவங்களோட தான் நான் வந்து சங்க இலக்கத்துக்கே வந்தேன் ட்ரான்ஸ்லே இது ஒன்று ஒன்று வந்து ஏன் சங்க இலக்கத்தை ட்ரான்ஸ்லேட் பண்ணும்போது ஒரு கருத்து ரெண்டாவது இந்த ட்ரான்ஸ்லேஷன் என்பது அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை உங்கள் உங்களுக்கு சில பேருக்கு தெரியும் நிறைய பேருக்கு வந்து ச ட்ரான்ஸ்லேஷன் வந்து அது அவ்வளோ ஈஸியாக ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியாது அகெயின் இன்னொரு ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாங்க நீர்வீழ்ச்சி நீர்வீழ்ச்சியை வந்து ஆங்கிலத்தில் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவோம் அருமை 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 இல்லையா வாட்டர் ஃபால்ஸ் ஸோ தமிழில் நிறைய நீர்வீழ்ச்சி பற்றி பாடலுக்கு எனக்கு இப்போ வந்து ஒரு வரும்போது கேட்டிருந்தேன் நீர்வீழ்ச்சி தீ மூட்டுதே தீ கூட குளிர்காயுதுன்னு ஒரு அழகாக ஒரு தமிழ் பாடல் ஒன்று இருந்தது வாட்டர் ஃபால்ஸ் நீர் வீழ்ச்சி எந்த மடையும் அப்படி ட்ரான்ஸ்லேட் பண்ணான்னு தெரில அருமையாக சொன்னீங்க அருவி இல்லை குற்றால அருவி அப்போது தமிழ் தெரியாதவங்க டிரான்ஸ்லேட் பண்ணுற விபத்துன்னா இன்றைக்கி எல்லோரும் வந்து நீர்வீழ்ச்சி தான் சொல்கிறோம் அது இல்லையா அப்போ இங்கே தான் வந்து இவங்களுடைய ஆளுமை வந்து தெரியுது வைதேக அக்காவுடைய வெப்சைட் அந்த இணையதளத்துக்கு போனீங்கன்னா அவங்களோட ஆளுமை அப்படி தெரியும் முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இது வந்து மூணு விதவாக பிரிக்கிறாங்க அவங்க பிரித்தாங்களே இல்லையோ நான் அப்படி பிரிக்கிறேன் முதல்ல அந்த ஒரு வார்த்தை அதுக்கு இணையான தமிழ் வார்த்தை ஆங்கில வார்த்தை வேர்ட் டு வேர்டு நீங்கள் அதை பார்க்கலாம் ரெண்டாவது இந்த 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 வார்த்தையை வந்துட்டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சங்க பாடலை வந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அந்த அசை பிரித்து என்னால் படிக்க முடியாது அப்போ அவங்க அவங்களுடைய வெப்சைட்டில் பாடல்கள் வந்து அசை பிரித்து இருக்கும் என்னாலே அது படிக்க முடியும் ஸோ அவ்வளோ ஈஸியாக அது வந்து ஃபஸ்ட்டு அந்த அந்த பாடல் வந்து பிரித்து என்னால் படிக்கிற அளவுக்கு அது போட்டிருக்காங்க ரெண்டாவது ஒவ்வொரு வார்த்தைக்கும் தமிழ் வார்த்தை என்ன ஆங்கில வார்த்தை என்ன அப்படின்னு வேர்ட் டு வேர்டு அவங்களுக்கு இருப்பாங்க மூணாவது அந்த முழு கவிதைக்கான மொழிபெயர்ப்பு அந்த மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா படித்த பிறகு தமிழ் மேலே நம்மளுக்கு ஒரு காதல் வந்துடும் அவ்வளோ அழகாக அவங்க அதை மொழிபெயர்த்துப்பாங்க ஸோ இது வந்து ஏன் கஷ்டம் அப்படின்னா ஒரு ஒரு இது ஒரு என்ன யோசிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து சென்னையில் இல்லை திடீர்னு போய் எதாவது வேணும்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இப்போலாம் கேட்க முடியாது நாற்பது வருஷம் அவங்க வந்து யூஎஸ்ல இருந்துருக்காங்க அவங்களோட எம்ஏ வந்து அங்கே கலிஃபோர்னியாவில் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் படித்தின்னு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமாக அவங்க இருந்தவங்க ஆனால் சிவியல் இலக்கியங்களில் இருக்கிற தமிழ் வார்த்தைகள் தமிழ்நாட்டில் அல்லது தமிழ் பேசுகிற மற்ற இடத்துல வந்து அது இப்போ நிறைய இடத்துல காணாமல் போயிடுச்சு ஒழிஞ்சு போயிடுச்சு இல்லையா ஸோ அதெல்லாமே அவங்க வந்து மொழிபெயர்த்து அதை வந்து எது எது என்ன இந்த ரூட் வேர்ட்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு அவங்களுடைய போய் அந்த சங்கம் லிட் ஃபேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்கும் அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான் ஆங்கிலத்தில் வந்து சியுஆர்ஆர் ஒய் கரி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா இப்போது ஐ ஹே சிக்கன் கறி வித் சப்பாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க அல்லது ஏன்னோ ஷீக் இப்போது வந்து ஒரு இது ஒரு ஃப்ரேஸ் என்னென்னா ஷீ கரி ஃபேவ அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இந்த வேர்ட் கரி என்பது ஆங்கிலேயர்கள் அல்லது வெள்ளையர்கள் அவங்க வந்து ரொம்ப இப்போ பயன்படுத்துகிற புழக்கத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை ஆனால் இந்த வேர்ட் கறி அந்த வார்த்தை கறி உடைய மூலம் வேர் ரூட் அந்த எட்டிமாலஜி என்ன என்ன வார்த்தை நான் தமிழில் தான் இருக்கேன் கண்டிப்பா தமிழில் தான் இருக்கோம் இல்லையா சோ சூப்பர் ரெண்டு வேற ஏதாவது கருத்து இருக்கா ஒன்னு வந்து காய்கறி கருவேப்பிலை வேற மிளகு சங்க இலக்கத்தில் பெப்பருக்கு மிளகு என்பது ரெண்டு முறையோ மூணு முறையோ நாலு முறை தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் பெரும்பாலும் நம்ம வந்து பயன்படுத்துறது கரீன் தான் பெப்பருக்கு சங்க இலக்கத்தில் கரீன் தான் பயன்படுத்துகிறோம் உதாரணத்துக்கு யவனர் அது ஒரு பெரிய கது யவனர் பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும் அகனானூரில் வருது எவனர்னா கிரேக்கர்கள் பொண்ணோடு தங்கத்தோடு வந்து கறி பெப்பரோட அது பெரு பிளஸ்ஸும் வந்து இது பண்ணுறார் இல்லையா நீங்கள்லாம் போய் பேப்பர் கொடுத்து தங்கத்தை இப்படி இது பண்ணுறிங்களேன் பெரு ப்ளஸ் வந்து இது பண்ணுவார் அதே மாதிரி நம்ம வெயில் காலத்தில் வந்து ரொம்ப வெயிலாக இருக்கும் போது அட்லீஸ்ட் சென்னையில் வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா மோர் குடிப்போம் இல்லையா மோருக்கான ஒரு ரெசிபி வந்து சங்க இலக்கத்தில் இருக்கும் இது எல்லாமே வந்து வைதேகி அக்காவுடைய வெப்சைட்டில் நீங்கள் பார்க்கலாம் இதெல்லாமே நான் வந்து அங்கேருந்து எடுத்தது தான் அவங்க சொல்லி கொடுத்தது தான் ஸோ இந்த மோருக்கான ரெசிபி என்னென்னா நறுமோர் வெண்ணெயின் மாதுளத்து உறுப்புற பசுங்காய் போழோடு கறி கலந்து நறுமோர் வெண்ணெயின் மாதுளம் மாதுளத்து உறுப்புற பசுங்காய் போழோடு கறி கலந்து மாதுளம் பாமங கிரேனட் ஸோ போம கிரேனட்டை நம்ம ஸ்பிளிட் ஓப்பன் பண்ணி இட்ஸ் மிக்ஸ்ட் வித் பட்டர் ஃப்ரம் ஃப்ரேக்ரென்ட் பட்டர் மில்க் வித் ஃப்ரெஷ் பெப்பர் ஸோ இது இங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ட் கறி இது ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா நிறைய இடத்துல வந்து ஈவன் ஒரு ட்வெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி ரூட் வேர்டு கறிக்கு வந்து பார்த்தீங்கன்னா த ஈவன் ஆன் டு சே அது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் வேர்டு சியு வந்தது அப்படின்லாம் போனாங்க இப்போ சமீப காலத்தில் வேர்ட் கறி வந்து இப்போ ஃப்ரம் விக்கிபீடியாவிலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ரூட் வேர்டு வந்து தமிழ் அப்படின்னு வருது அதுக்கு பெரிய இது காரணம் வந்து அக்கா வந்து எது மேபி அவங்களுடைய சொந்த இதுவாக இருந்திருக்கலாம் ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுடைய அவங்களுடைய லெசன்லாம் நீங்கள் வந்து அவங்க கூட இதில் இருந்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் யார் அதை சொன்னாங்க எங்கே சொல்லியிருக்காங்க இவரோ பரிமேழகர் என்ன சொல்கிறார் இதுக்கு அதுக்கப்புறம் அவ்வை துரைசாமி என்ன சொல்கிறாரு சமீபத்தில் வந்து குவேபாயா என்ன சொல்கிறாரு ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவங்க ரொம்ப ஈஸியாக இல்லை இது இப்படின்னு அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவங்க வந்து மெனக்கெட்டு அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி பப்ளிஷ் பண்ணுவாங்க இவ்வளோ பண்ணிவிட்டு இவ்வளோ எழுதின பிறகும் அவங்கள வந்து நான் வந்து ஒரு புலவர் எழுத்தாளர்லாம் இல்லை நான் வந்து ஒரு தமிழ் ஆர்வலர் அப்படின்னு தான் அவங்க வந்து அவங்கள அடையாளம் கொண்டு வாங்க ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரை போல் ஒரு தமிழ் ஆர்வலர் நான் பார்த்ததில்லை தமிழின் இலக்கிய முகமான புதுமைப்பத்தின் பெயரில் வழங்கப்படுற இந்த விருதுக்கு மிக பொருத்தமான அங்கே வைதேகி ஹெர்பர்ட் என்பதில் சந்தோஷமாக நான் உறுதிப்படுத்துகிறேன் நன்றி வணக்கம்